அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor Senthilkumar, leader trainer scout. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு பாட்டு ஒன்று பார்க்க போகிறோம். அதுவும் ஆடி பாடி மகிழ்ச்சியாக பாடும்போது அதில் இருக்கக்கூடிய சுகமாக இருக்கே, அதுதான் தனி சுகங்கள். என்னங்க, பாட்டுக்குள்ளே போகலாமா? நீங்களும் நான் செய்கிற மாதிரி செஞ்சு ஆடி பாடி பாடுங்க. வாங்க பாட்டுக்குள்ளே போகலாம். சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கானே, சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கானே, சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கானே. நம்ம தங்கராசு வச்சிருந்த கோழி முட்டைய, நம்ம தங்கராசு வச்சிருந்த கோழி முட்டைய தக்கடி பொய்ய லக்கடி பாபு அமுக்கிக்கிட்டானா, தக்கடி பொய்ய லக்கடி பாபு அமுக்கிக்கிட்டானா. அமுக்கிக்கிட்ட கோழி முட்டைய அட்டகாசமா, அமுக்கிக்கிட்ட கோழி முட்டைய அட்டகாசமா, அரிசி கூடை மீது வைத்து எடுத்து சென்றானா, அரிசி கூடை மீது வைத்து எடுத்து சென்றானா. கடுமையான வெயிலினால் கோழி முட்டையும், கடுமையான வெயிலினால் கோழி முட்டையும் டமால் என்று வெடித்து குஞ்சு வெளியில் வந்ததா, டமால் என்று வெடித்து குஞ்சு வெளியில் வந்ததா. குஞ்சு போற போக்கை பார்த்து கெட்ட பருந்துவோம், குஞ்சு போற போக்கை பார்த்து கெட்ட பருந்துவோம், வட்டமிட்டு வட்டமிட்டு கொத்தி சென்றதா. குஞ்சு போற போக்கை பார்த்து கெட்ட பருந்துவோம், வட்டமிட்டு வட்டமிட்டு கொத்தி சென்றதா. கோழி முட்டையை காணோம் என்று லக்கடி பாபுவோம், கோழி முட்டையை காணோம் என்று லக்கடி பாபுவோம், கேவி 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 கூவி அழுதானா, கேவி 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 கூவி அழுதானா. கோழி முட்டையை காணோம் என்று லக்கடி பாபுவோம், கேவி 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 கூவி அழுதானா. பெற்ற மகன் குரலை கேட்டு அம்மா வந்தாலாம், பெற்ற மகன் குரலை கேட்டு அம்மா வந்தாலாம், நீ பிறர் பொருளை எடுக்க கூடாது என்று அடித்தாலாம், நீ பிறர் பொருளை எடுக்க கூடாது என்று அடித்தாலாம். சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கானே, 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 சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கான் சிங்கடி சிக்கானே. என்னங்க, பாட்டை கேட்டிருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. அடுத்த ஒரு நல்ல பாட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.